Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க புது வரவான போச்சம்பள்ளி சாரீஸ், பியூர் காட்டனில் வந்திருக்கிற சாரீங்க. ஸோ தௌசண்ட் டூ ருபீஸ் வருது. எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன் வந்து பியூர் காட்டனில் உங்களுக்கு போச்சம்பள்ளி சாரீஸ் அப்படின்ட்டுங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து உண்மையான போச்சம்பள்ளி சாரீங்க. போச்சம்பள்ளி டிசைன் வந்திருக்கிறதால போச்சம்பள்ளி டிசைன் சொல்லுவோம். ஆனால் போச்சம்பள்ளி சாரீ இதுதாங்க. பியூர் காட்டனில் வர கலெக்ஷனுங்க. லாங் பார்டர் கலெக்ஷனில் இருக்குது. ஸோ செம சூப்பராக இருக்குது. இதனுடைய முந்தானி எல்லாமே இதனுடைய முந்தானி எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கலாங்க. ஸோ சப்போஸ் இதில் வந்து கிளியராக தெரியலனா நமக்கு ஷார்ட்ஸ்லேயும் கூட இதனுடைய ஃபுல் வியூ நம்மளோடது இருக்குங்க. ஸோ சூப்பரான சாரீங்க. அருமையான ஒரு காட்டன், போச்சம்பள்ளி காட்டனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க தௌசண்ட் டூ ருபீஸ்க்கு. ஸோ ஆன்லைன் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அருமையான சாரீ கலெக்ஷன்ஸ், காம்பினேஷன்ஸ் செம சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிச் லுக் கொடுக்குற சாரீங்க. க்ளோஸ் நெக் வச்சு நீங்கள் ப்ளவுஸ் டிசைன் தைச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். முந்தானையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. ஸோ தௌசண்ட் டூ ருபீஸ்க்கு இந்த ஆடியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இது டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ செம லுக்கான சாரீ. இந்த சாரீனுடைய லுக்கே வந்து ரிச் லுக் தாங்க. ஸோ மாடல் எல்லா கலெக்ஷன்ஸ்லேயும் நம்ம காமிச்சிருக்கிறோம். க இதில் வந்து கலர்ஸ் கொஞ்சம் டிஃபர் ஆனாலுமே மாடல்ஸ் நான் ஒரு ரெண்டு மூணு காமிச்சிருக்கிறேன். இதே இதில் எனக்கு மா கலர்ஸ் வே வேறு வேணுனாலும் இருக்குங்க.
ஸோ நம்ம போச்சம்பள்ளி பார்த்தோம் இல்லைங்க, இது பியோர் இக்கத் காட்டனுங்க, பியோருங்க. ஸோ ரேட் வைஸில் உங்களுக்கு பியோர் பார்க்கும்போது இக்கத் காட்டனில் இதில் மூணே பீஸ் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ த்ரீ தௌசண்ட் எபோவ் வருதுங்க இக்கத் காட்டனில், பியோர் இக்கத் காட்டனுங்க. ஸோ ப்ரொக்கைல்டில் நம்மளுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா நம்மளுக்கு வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குங்க. பியோர் இக்கத் காட்டனில் கடைசி பீஸ் த்ரீ பீஸ் தான் இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். எபோவ் வந்து த்ரீ தௌசண்ட் எபோவ் தான் வருது. ஸோ டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு போச்சம்பள்ளியில் தான் வருது. அந்த ஒன்று மட்டும் நம்மளுக்கு டிஃபராக இருந்தது. ஸோ அதுவும் நான் சொல்லிவிட்டு இக்கட் காட்டனுங்க. ஸோ அதுலேயே பாருங்கள், உங்களுக்கு மூணு கலர் இருக்குது அப்படின்னாங்க. இப்போ ரெண்டு கலர் காமிச்சிருக்கிறேன் இக்கத் காட்டன்லேங்க. த்ரீ தௌசண்ட் எபோவ் வருதுங்க. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும் இதில். இதெல்லாம் போச்சம்பள்ளியிலேயே நூல் புட்டா பார்டர் வந்திருக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ லாங் பார்டர்லேயே எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துருக்குறோம். பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பியூரில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. போச்சம்பள்ளி ஆகட்டும் இக்கத்தாகட்டும் ரெண்டுமே நம்மளுக்கு வந்து பியூரில் தான் பார்க்குறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எஸ்பிபி சில்க்ஸில் நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். Thank you friends.